வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு JL Eswarappan அவர்கள் தலைமை தாங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மாணவர்களுக்கு வாழ்த்துரையும் வழங்கினார். மேலும் அறநிலைத்துறை தலைவர் திரு ஜே லட்சுமணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு அழைப்பாளராக பல்வேறு கருத்துக்களை, அறிவுரைகளை மாணவ செல்வங்களுக்கு வழங்கினார். மேலும் ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், மாவட்ட கவுன்சிலர் திருமதி காந்திமதி பாண்டுரங்கன் அவர்கள், மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் திரு SRP Benz Pandian அவர்கள், சமூக ஆர்வலர் திரு SRP துரை அவர்கள், நகர செயலாளர் திரு AV Saravanan அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி ராஜலட்சுமி துரை அவர்கள்,
அதே மாதிரி நம்முடைய அவருடைய சின்னவர்
தலைமை ஆசிரியர் திருமதி பரிமளா அவர்கள், நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் அவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரு விஜயகுமார், திருமதி பாவை பழனி மற்றும் கழக உறுப்பினர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடிய குழந்தைகள் மற்றும் இசை வாசித்த குழந்தைகள், மிருதங்கம் வாசித்த குழந்தைகளுக்கெல்லாம் பாராட்டுச் சான்றுகள், பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து சிறப்பாக மாணவ செல்வங்களை வாழ்த்தினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன். மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடிய குழந்தைகள் மற்றும் இசை வாசித்த குழந்தைகள், மிருதங்கம் வாசித்த குழந்தைகளுக்கெல்லாம் பாராட்டுச் சான்றுகள், பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து சிறப்பாக மாணவ செல்வங்களை வாழ்த்தினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் செய்தியாளர் ஈஸ்வரன்.